ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamilarasan. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னாக்கா, கிரிக்கெட் ரிலேட்டடான விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி என்னையா பேச போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கறது என்னுடைய காதில் விழுது. நான் வந்து அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டாக பாடிடலாம்னு இருக்கேன். சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லே, எந்த ஸ்டேட்டு கேரளம் தானோ, எந்த சிஎம் விஜயன் தானோ அப்படின்னு கேரளா சம்மந்தப்பட்ட பாட்டாக பாட தோணுது. அட ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ட்ரேட் நடந்திருக்கு இல்லையா, சிஎஸ்கேவுக்கும் ஆர்ஆருக்கும் நடுவில் ஒரு ட்ரேட் நடந்திருக்கு. அதாவது சஞ்சு சாம்சனை வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு கொடுத்துருக்குறாங்க, சிஎஸ்கே வந்து ரவீந்திர ஜடேஜாவை ஆர்ஆருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ட்ரேடு தான் வந்துட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர பேசுபொருளாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இல்லை, ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த பேசுபொருள் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஒரு ட்ரேட் நடக்க போகுது அப்படிங்கிறத எப்படியோ யூகிச்சிட்டாங்க. யூகிச்சிட்டாங்கன்னு சொல்கிறத தாண்டி எப்படியாவது வெளியில் கசிஞ்சிடும் இல்லையா, சில சமிக்கைகள்லாம் கொடுத்துருவாங்க. அதனால் இது ஏற்கனவே பேசுபொருளாக இருந்துச்சு. இன்னைக்கு இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரேடுங்கிறது வந்து ரெண்டு டீமுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், என்னெல்லாம் வந்துட்டு விஷயங்கள்லாம் மாறப்போகுது, என்ன மாதிரியான இம்பாக்ட் அந்த ரெண்டு பிளேயரும் அந்த டீம்ஸ்க்கு கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.